குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. தாயுள்ளம் கொண்ட கடகராசி என்பர்களே, உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்ட மிக மிக துயரமான சம்பவங்களில் இருந்து இந்த வருஷம் ஒரு அற்புதமான காலகட்டத்திற்கு நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. ஒரு வைரம் எப்படி புதைந்து பல நூறு ஆண்டுகள் அதனுடைய அழுத்தங்களை தாங்கி நின்று வைரமாக மாறுகிறதோ, அதை போன்றுதான் நீங்கள் துன்பங்களையும் துயரங்களையும் தாங்கி நின்று இன்றைக்கி ஒரு வைரமாக ஜொலிக்கக்கூடிய காலகட்டத்திற்கு குரு பகவான் உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்க போகிறாருங்க. ஆமாங்க, மகிழ்ச்சியான செய்தி. இது நாள் வரைக்கும் நீங்கள் அது கிடைக்குமா, இது கிடைக்குமா, அப்படி நடக்குமா, இப்படி நடக்குமா, தொட்டது எல்லாம் விளங்குமான்லாம் கவலைகளிலே காலத்தை தள்ளி கொண்டிருந்த கடகராசி நேயர்களுக்கு வரக்கூடிய ஆண்டு அற்புதமான ஆண்டாக இருக்க போதுங்க. 2024 மே மாதம் கடக ராசிகளுக்கு அற்புதத்தை வழங்க குரு பகவான் லாபஸ்தானமான ரிஷபத்திற்கு பயிற்சியாக போகிறாருங்க. இந்த லாபஸ்தானம் என்பது உங்களுக்கு பாதகஸ்தானமாக இருந்தாலும் கூட அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் எங்கிருந்தாலும் நல்லதை தாங்க செய்வார். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். யாராவது பாதகஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல குரு என்னத்தை சொல்லி பயன் பண்ண போகிறாரு அப்படின்னுலாம் ஏதாவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் காதுலேயே வாங்காதீங்க. முழு சுபராக இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடம் என்பதுங்கிற லாபஸ்தானத்தில் நின்று நிச்சயமாக அதை பாதகத்திலிருந்து லாபஸ்தானமாக உருமாற்றத்தான் வந்திருக்கிறார். இதை முழுமையாக நம்புங்கள். ஏன்னா கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் வேதனைகளுக்கும் அளவே கிடையாதுங்க. அடுத்தவர்களின் மனம் அறிந்து அவர்களுக்காக உதவி செய்து அவர்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இறைவன் கைவிட்டுருவானா சொல்லுங்கள்? தன்னலன் கருதாமல் வாழக்கூடிய ஒரு தாயுள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டத்திற்கு குரு பகவானே வந்திருக்காருங்க. சுக்கிர பகவான் தான் சொத்து, சுகம், வாழ்வு, ஆதாரம் எல்லாத்துக்கும் சுகப்படக்கூடிய வாழ்க்கைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியவர். ஆனால் அதை விட பல்லாயிரம் மடங்கு அள்ளி கொடுப்பவர் யாருன்னா குரு பகவான் தான். சரிங்களா? அன்றாடம் கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானுடன் அள்ளி கொடுக்கக்கூடிய குரு பகவான் சேர்ந்திருப்பது, அதுவும் லாபஸ்தானத்தில் இருப்பது மிக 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 அற்புதமான யோகத்தை கொடுக்குங்க. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, இந்த ஆண்டு தான் உங்களுடைய பொற்காலம். இத்தனை ஆண்டு காலம் உங்களுக்கு எத்தனை வயசு இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. என்னடா இவ்வளோ வயசாகி போச்சே, வாழ்க்கையில் ஒன்றுமே நம்ம அனுபவிக்கலையே, ஒரு சுகத்தையும் கூட காணலையே, ஒரு வீடு வாசல் நிலம் நீச்சு ஒன்றுமே இல்லையே அப்படின்னெல்லாம் கவலைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த, அவமானப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த, உதாசீனப்படுத்தப்பட்ட, புறக்கணிக்கப்பட்ட, உறவுகளால் வஞ்சிக்கப்பட்ட கடகராசி அன்பர்களுக்காகவே இறைவன் இறங்கி வந்து ஆசீர்வாதத்தை குரு பகவான் மூலம் வழங்குவதை தான் இந்த சிறப்பான சம்பவம், இந்த சிறப்பான சம்பவத்துக்கு நீங்கள் தயாராகுங்க. நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் பொற்காலம் தாங்க, பொற்காலம்தான். இதுதான் பொற்காலம், வேறு எதுவுமே கிடையாது. எத்தனை ராசிகள் இருந்தாலும் ஒரு அற்புதமான ராசியாக இருக்கக்கூடியது கடக ராசி தான். ஏனென்றால் தாயுள்ளம் பொருந்தியவர்கள். வேறு யாரையும் தாயின்னு சொல்ல மாட்டாங்க, கடகராசி தான் தாயின்னு சொல்லுவாங்க. தாய்க்கு நிகரான அன்பை பொழியக்கூடிய ஒரு ஜீவன் இந்த உலகத்தில் இருக்கா? கிடையவே கிடையாது. அதனால் இந்த நேரத்தில் இந்த அற்புதமான குருவின் ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற வேண்டுமென்றால் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அதனுடைய முழுமையான பதிவு தாங்க இது. நீங்கள் பண்ணக்கூடியதை சொல்கிறேன். முதல்ல நாவடக்கம் மிக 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 முக்கியம். பேசக்கூடிய வார்த்தைகளையும் கூட பேசாதீர்கள். முதல்ல நான் அதை தான் சொல்லுவேன். ஏனென்றால் காலபுருஷ தத்துவத்திற்கு இரண்டாம் இடமான ரிஷபம் என்பது தனம், வாக்கு, குடும்பம், செல்வாக்கு, வீடு, வாசல் அனைத்தையும் குறிக்கக்கூடியது. அதனால் இதுதான் ஒரு மனிதனுடைய அடிப்படை சுகப்பட்டு வாழக்கூடிய வாழ்க்கை. தேசம் தெரிஞ்சு, ஊர் தெரிஞ்சு, உலகம் தெரிஞ்சு, எங்கே தெரிஞ்சு நம்ம வந்தாலும் வீடுன்னு ஒரு இடத்துக்கு வந்தால் தான் நிம்மதிங்கிறது ஒன்று கிடைக்குது இல்லைங்களா? அந்த வீடு, அந்த குடும்பங்கிற அமைப்புக்குள்ளே இருக்கிறது தான். வெறும் அதுக்கு செங்கல்லோ ஜல்லியோ கட்டடமோ கிடையாது. அப்படிப்பட்ட அந்த குடும்பத்தில் நீங்கள் நிம்மதியுடன் வாழக்கூடிய அந்த சூழலிலிருந்து தான் உங்களுக்கு அனைத்துமே சுபமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை குரு பகவான் வழங்குவார். அதனால் காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் இடமான தனம், வாக்கு அப்படிங்கிறதுல முதன்மையாக இருக்கிறது அந்த வாக்கு. அதனால் வார்த்தைகளில் கவனம், பேசக்கூடியது, பேச போகிறது, இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள ப்ரிப்பேரே ஆகணும். நீங்கள் யாரிடம் பேசினாலும் ப்ரிப்பேர் ஆகி தான் பேசணும். எடுத்தோம் கவுத்தோம், அவங்க சண்டை கிழுத்தாங்க, கோபத்தை தூண்டினாங்க, வார்த்தையை பிடுங்கினாங்கன்னு போட்டு இறங்குனீங்கன்னா அப்புறம் மல்லு கட்டி மொத்த சட்டையும் நம்மளுது தான் கிழியும். அவனது கிழிஞ்சா கிழிஞ்சிட்டு போட்டுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம சட்டையும் கிழிஞ்சு நம்மளுடைய வாழ்க்கையும் நல்ல அற்புதமான காலகட்டங்களில் கவனச்சிதறல்களும் ஏற்படும். அதனால் அந்த விஷயத்துக்குள்ளே நீங்கள் போகாதீங்க. வாக்குவாதம், நாம் பெருசுங்கிற பேசுகிறது, யாருக்காச்சும் ஒரு விஷயத்தை விளக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக பேசுகிறது, அவங்க கேட்காத விஷயத்தையே நம்ம வலிந்து போய் பேசுவது, அவர்கள் கேட்டாலும் கூட ஒரு முறைக்கு இரண்டு முறை கேட்ட பிறகு அதுக்கு பிறகு பேசுனீங்கன்னா உங்களோட மதிப்பு கூடும், மரியாதை கூடும், இருக்கிற இடத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். சரிங்களா? என்ன பேசுவார் ஐயா, என்ன சொல்லுவார் அம்மா, என்ன சொல்லுவோம், என்ன ஒரு வார்த்தையும் கூட வரலையே அப்படின்னு எல்லாரும் உங்கள் பேச்சுக்காக காத்திருக்கக்கூடிய சூழலை உருவாக்குங்க. என்னையா அது, காதை கொடுத்தா வாயை கொடுத்தா காதை பிடுங்க முடியுங்கிற கதை மாதிரி தொண தொணன்ட்டு கிடக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேர் ஏற்கனவே கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. அதையெல்லாம் உடைச்சி வெளியே வாங்க, அற்புதமான யோகம் கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான், சரிங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் கொண்டாட வேண்டும். பெண்களுக்கு நகை ஆபரணங்களை நீங்கள் வாங்கி கொடுக்க வேண்டும். குறிப்பாக ஒரு பரிகாரமாகவே இதை சொல்கிறோம் பாருங்கள். கடகத்தில் குரு உச்சம், சரிங்களா? இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குரு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அந்த குருவே லாபஸ்தானத்தில் இருக்கிறனால உங்கள் வீட்டில் பொண்ணு பொருள் நகை இதெல்லாம் அற்புதமாக சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முதலில் உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு போய் ஒரு மூக்கு பொட்டாவது வாங்கி கொடுங்க. ஒரு 5000 ரூபா கையில் இருக்குதுங்க, இந்த ஒரு மூக்குத்தி வாங்கிக்கோ, இனிமேல் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு சர்ப்ரைஸாக கூட்டிகிட்டு போய் ஒரு மூக்குத்தி வாங்கி கொடுங்க. அது எந்த நாளில்? குரு பகவான் வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியத்துக்கு மேலே குரு பயிற்சி ஆகிறார். அதே நாள் அல்லது அதுக்கு அடுத்த நாள் வியாழக்கிழமை, ரொம்ப ரொம்ப குருவுக்கான நாளே வியாழக்கிழமை தான். அந்த நாளில் பொண்ணு பொருள் வாங்குவது அற்புதம். அப்போ அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு கோயில் குளத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு குரு பகவானை வணங்கிட்டு அப்படியே போய் கணவன் மனைவியும் ஒரு நகைக்கடையில் போய் ஒரு பொட்டோ ஒரு ஏதோ ஒன்று வாங்கி போடுங்க. ஒரு விஷயங்கள் கிடையாது. ஒரு இங்கே பாருங்க, 1000 ரூபா கொடுத்தீங்கனாலும் ஒரு மூக்கு பொட்டு கிடைக்கும், ஒரு நகை கிடைக்கும், ஒரு பொன் பொருள் கிடைக்கும். அதை வாங்கி மனைவிக்கு சந்தோஷமாக கொடுங்க. அவங்கள் அகம் மகிழும் பொழுது உங்கள் வாழ்க்கை மேம்படும். ஏனால் பெண்களை கொண்டாடக்கூடிய இடத்திலிருந்து தான் அவர் இந்த பெயர்ச்சியாகி அற்புதங்களை வழங்குகிறார். சுக்கிரனுடைய வீடு ரிஷபம். இப்போ ரிஷபத்தில் போய் அவர் இருக்காருன்னா பெண்களுக்கான பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே தான் அவர் இருக்கார். பெண்களை பாதுகாக்கணும் என்பதற்காகவே அவர் இந்த அவதாரத்தை எடுத்து அந்த இடத்துல பயிற்சியாக இருக்கிறாருங்கிறதான் சூட்சுமமான ஒரு அற்புதம். அதை புரிந்து கொண்டு பெண்களை கொண்டாடுங்கள், பெண்களை போற்றுங்கள். உங்களுக்கு பணமழை கொட்டுங்க. கைதட்டினா பணம் வரும்னு சொல்லுவாங்கள்ல, அது இந்த காலகட்டம் தான். இதை கடகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திட்டிங்கன்னா வருங்காலத்தில் உங்களை பாரம்பரியமே உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு நிறுவனத்தையும் கூட உருவாக்கலாம். ஒரு பொருள் விற்கிறேங்க, ஒரு ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன், ஒரு உற்பத்தி பண்ணுறக்கூடிய ஒரு சின்ன ஒரு கைத்தொழில் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் என்னங்க, ஒரு 10 கடை 15 கடை ஊருக்குள்ளே தாங்க போட்டுருக்கேன், ஊறுகாய் விற்றுட்ருக்கேன், ஏதோ பத்தி விற்றுட்ருக்கிறேன், அப்பளம் விற்றுட்ருக்கேன், இப்படியெல்லாம் சொல்கிறவங்க அதை பிராண்டாக மாற்றக்கூடிய காலகட்டம் இது. எப்படி பிராண்டாக மாறும்? சக்தி மசாலா அப்படின்னா என்னங்க, சைக்கிளில் கொண்டு போய் அந்த அம்மா வீட்டில் அரைச்சி கொடுக்கும், அந்த ஐயா சைக்கிளில் பையை மாட்டிட்டு வீடு வீட்டுக்கு கொண்டு போய் பொட்டணம் போட்டு பேப்பரில், அப்போல்லாம் நியூஸ் பேப்பரில் தான் எவ்வளோக்குமா 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு கட்டி கொடுத்துட்டு இருந்தார். இன்றைக்கி அந்த நிறுவனம் எவ்வளோ பெரிய நிறுவனம், உலகம் முழுக்க அதிகப்படியாக ஸ்பைசஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுற இந்தியாவில் மிகப்பெரிய கம்பெனி சக்தி மசாலா. அதுவும் இல்லாமல் தரமான நீங்கள் சமையல் பொருள்கள் எது அப்படின்னா சக்தி மசாலா தான், வேறு எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. கேரள மக்கள் வந்து எந்த கடையில் போனீங்கனாலும் கேரளா மக்கள் விவரமானவங்க, உணவுலையெல்லாம் ரொம்ப பாதுகாப்பை உணரக்கூடியவர்கள். அவர்கள் ஊரில் பார்த்திங்கன்னா சக்தி மசாலாவுக்கு தான் முதன்மையான இடம். அந்த அளவுக்கு அவர்கள் வளர்ந்துருக்காங்கன்னா அதற்கான காரணம் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு குரு பயிற்சி அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து ரோட்டில் விற்றுட்டு இருந்த மசாலாவை உலகம் பூரா விற்பனையாகக்கூடிய சக்தி என்ற ஒரு பிராண்டை உருவாக்கக்கூடிய வல்லமையை அன்னைக்கு வந்து அவர்களுடைய வாழ்க்கையிலையும் இதே குரு பகவான் தான் ஏற்படுத்தியிருக்கார். இதே குரு பகவான் இப்பவும் கடகராசிக்கு அதே ஒரு சூழலை ஏற்படுத்துவதற்காக வந்துட்டுருக்காருங்க, வரப்போகிறாரு. இதை பயன்படுத்தி ஊசி பாசி எது விற்றீங்கனாலும் அடுத்த பரம்பரை உட்கார்ந்து திங்கிற அளவுக்கு 7 7 தலைமுறைக்கு APT parcel service, Sakthi Masala, Sundaram finance, TVS இதெல்லாம் எப்படி உருவாச்சுங்க? எப்படி சொல்லுங்கள்? கற்பகம் காலேஜ், SRM college இதெல்லாம் எப்படி உருவாச்சு? இவங்கெல்லாம் யாருங்க? பரம்பரை பணக்காரர்கள்லாம் கிடையாது. ஒரு ஏழையால் துவக்கப்பட்டது தான். ஒரு ஏழை தன்னுடைய சிந்தனையில் உயரிய சிந்தனையாக, என்னை மாதிரி யாரும் வருங்காலத்தில் கஷ்டப்படக்கூடாது, என் மகன், என் மகனோட மகன், பேரனோட பேரன், வம்சாவளி யாருமே நம்ம வம்சத்தில் சோத்துக்கோ கட்டுற துணிக்கோ இருக்கிற இடத்துக்கோ கஷ்டப்படக்கூடாதுன்னு உட்கார்ந்து யோசித்து இறைவனிடம் வேண்டி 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 ஒரு வழியை கண்டுபிடித்து அந்த வழியில் தொடர்ந்து சென்று அந்த வழியை அவர்கள் அடுத்த தலைமுறைக்கும் விட்டு சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கும் அந்த வம்சாவளி வாழ்கிறது என்றால் எடுத்தக்கூடிய காரியங்களில் கண்ணும் கருத்துமாக இருந்து விழுந்தாலும் விழுந்தாலும் எழுந்தாலும் எழுந்தாலும் ஓடினாலும் ஓடினாலும் ஓடிக்கொண்டே இருக்கணும், ஒரே சிந்தனையுடன் என்ற ஒரு சிந்தனையில் அவர்கள் உருவாக்கியிருக்காங்க. இதே சிந்தனையை நீங்களும் எடுத்து முன்வைத்தால் ஒரு பிராண்டை உருவாக்க முடியும். இட்லி சுட்டு விற்கிறீங்களா, ஒரு ஹோட்டல் வைக்க முடியும். ஒரு ஹோட்டல் வச்சுருக்கிறீங்களா, 4 பிரான்ச்சு திறக்க முடியும். அது மாதிரி விரிவடையக்கூடிய வாழ்க்கையை, திட்டங்களை இந்த முறை குரு பகவான் அற்புதமாக வழங்குவாருங்க. முதலீடை மட்டும் கவனமாக கையாளுங்கள். ஏனென்றால் அனுபவத்தில் இருப்பதை செய்யுங்கள். அனுபவம் இல்லாததை செய்யும் பொழுது அனுபவம் உள்ளவர்களிடம் அதை தெரிந்து கேட்டு அறிந்து 100 ரூபாய்க்கு முதலீடா 100 ரூபா போடாதீங்க, 25 ரூபாய் போடுங்க. 25 ரூபாயில் அனுபவத்தை கற்றுக்கொண்டே வாருங்கள். அந்த அனுபவம் பாதி அடைந்து விட்டால் 50 ரூபாயை போடுங்க. 50 ரூபாயை போட்டு அதுக்கப்புறம் 100 ரூபாய்க்கு வாங்க. இப்படி படிப்படியாக முதலீடு செய்யும் பொழுது உங்களுக்கும் நம்பிக்கை வரும். உங்களுடைய உழைப்பின் அந்த ஒரு வருமானமும் பாதுகாப்படையக்கூடிய சூழலை உருவாக்குங்கிறத நான் சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் நான் சொல்கிறேன், எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க, அற்புதமாக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், காலபுருஷ தத்துவத்தின்படி சரிங்களா? இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பம், அதெல்லாம் செழிக்கக்கூடிய நிலைமைக்கு வீடு வாசலோடு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அதை மனசில் வச்சுட்டு கவனத்தில் வச்சுட்டு வேலை பாருங்கள். குரு அஞ்சாம் பார்வையாக துலாத்தை பார்க்கிறார். துலாம் என்பது உங்களோட நாலாம் வீடு. அம்மாவிற்கு உடல்நிலை சுகப்படும். வீடு வாசல் நிலம் வண்டி வாகனம் எல்லாமே நாலாம் இடத்தை குறிக்கக்கூடிய சுகபோக வாழ்க்கை. ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்கணும்னா நாலாம் இடம் சுத்தப்பட வேண்டும், சுகப்பட வேண்டும். சரிங்களா? துலாமை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அனைத்து வசதி வாய்ப்புகளும் அள்ளி கொடுக்க போகிறார். இதெல்லாம் மனசில் வச்சுட்டு நீங்கள் வேலை பாருங்கள், நம்பிக்கையுடன் இருங்க. பிரிந்த கணவன் மனைவி சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். சரிங்களா? எடுத்தவங்க கவுத்தவங்கன்னு பேசவே கூடாது. அப்படியே நீங்கள் வாயை பொத்திட்டு அப்படியே போயிட்டே இருங்க. ஒரு வார்த்தைக்கு ஒரு வார்த்தை பேசவே பேசாதீங்க. கருத்து வேறுபாடு வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ளே எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது. ப்ராக்டிக்கலாக யோசிங்க, எல்லாமே நேர்மறையாக யோசிங்க. நேர்மறைக்கான எல்லா விஷயத்தையும் குரு பகவான் கொடுப்பார். வாரந்தோறும் சிவன் கோயிலுக்கு போங்க. வியாழக்கிழமைக்கு சிவன் கோயிலுக்கு போங்க. புதன்கிழமைக்கு பெருமாள் கோயிலுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை வணங்கி வாருங்கள். எல்லா அற்புதங்களையும் யோகங்களையும் கொடுத்து கொண்டே இருப்பார். சரிங்களா? அதனால் வரக்கூடிய காலங்கள் சிறப்பானதாக, அற்புதமான யோகமானதாக இருப்பதற்கு தாய் மாசாணி துணை இருந்து காத்திருள வேண்டும் என்று குரு பகவானை வேண்டுகிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.